மாவட்ட கண்காணிப்பாளர் காவல்துறை சந்தித்து அரசு அதிகாரிகளிடம் தொடர்ந்து இந்த பகுதியில் நடைபெறுகின்ற கொலைகள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக இருபெரும் ஜாதி வட்டத்துக்குள் கொண்டு வரப்படுகிறது நடைபெறுகின்ற குறிப்பாக இந்த நான்கு ஆண்டு காலமாக இருநூத்தி எண்பதுக்கு என்ற கொலைகளும் இந்த நான்கு மாதமாக எண்பத்தைந்து கொலைகளும் நடைபெற்றிருக்கிறது இது குறிப்பிட்ட இரண்டு மூன்று ஜாதிக்குள் நடைகின்ற ஒரு மோதல்களை இன்று பூதாகரமாக படுத்தி ஒரு ஜாதிக்குள் நடக்கின்ற ஜாதி மோதலாக இன்று தமிழகம் முழுவதும் பரபரப்புக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது இந்த சூழ்நிலையில் இந்த பகுதியில் அமைதியை நிலைநாட்ட வேண்டும் சிந்திய ரத்தங்கள் போதும் இனிமேல் எந்த ஒரு சமூகமும் ரத்தம் சிந்தக்கூடாது என்கின்ற வழியில் நாங்கள் எல்லாம் தேசிய சிந்தனையாளர்கள் என்பதால் எந்த ஜாதியும் ரத்தம் சிந்தக்கூடாது இளைஞர்களை முறைப்படுத்த வேண்டும் அனைத்து சமூகமும் நல்லிணக்க வேண்டும் என்பதற்காக இன்று மாவட்ட கண்காணிப்பவர்களை கணித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் போடப்பட்ட ராமமூர்த்தி பரிந்துரை கமிஷனும் தொண்ணூத்தி ஏழில் போடப்பட்ட ரத்னவேல் பாண்டியன் கமிஷனும் கேற்பாட் கிடைக்கிறது அந்த கமிஷனில் இன்று நடக்கிற பிரச்சனைக்கெல்லாம் அன்றே தீர்வு சொல்லப்பட்டிருக்கிறது இதை எந்த ஆட்சியாளர்களும் எந்த அரசும் அமுல்படுத்தவில்லை அதை அமல்படுத்தினால் இந்த பகுதியில் நல்லிணக்கம் ஏற்படும் என்பது சொல்வதோடு கீழ் பஞ்சாயத்து பேரூராட்சியிலிருந்து மாவட்டம் வரை அனைத்து சமூகமும் கூடிய நல்லிணக்க குழுக்களை அமைத்து தொடர்ந்து மூன்று மாதத்துக்கு ஒரு முறை அரசு தீவிரமாக அதை கண்காணிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது ஆனால் நடத்துகிறார்கள் கூட்டம் ஒரு சடங்காக இருக்கிறது தவிர தீர்வாக இல்லை ஆகவே இதை முறைப்படுத்த வேண்டும் என்று கோரிக்கையை முன்வைத்து அண்ணன் சொல்லியது போல இங்கே உருவாகின்ற குற்றவாளிகள் எல்லாம் குறிப்பாக சிறையில் இருந்து உருவாக கருதுகிறோம் சமூக நீதி பேசுகின்ற தமிழகத்தில் எழுபது ஆண்டு கால ஆட்சியில் குறிப்பாக அறுபது ஆண்டு கால சமூக நீதி பேசுகின்ற ஆட்சியில் ஒரு சிறைச்சாலையில் ஜாதிக்கு ஒரு பிளாக் என்ற முறையில் வைத்து சிறு குற்றங்களுக்கு அங்கே செல்லக்கூடியவன் ஜாதி நிதியாக பட்டை தீட்டப்பட்டு குற்றவாளியாக வெளியே வருகின்ற அவல நிலை இந்த பகுதியில் இருக்கிறது ஆகவே உடனடியாக தமிழக அரசு இதை கண்காணிக்க வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொள்வதோடு இங்கே கைது செய்யப்பட்டவர்கள் அவன் எந்த ஜாதியைச் சேர்ந்தவனாக இருந்தாலும் சரி எந்த மதத்தைச் சேர்ந்தாலும் சரி காவல்துறை கையை ஒடிப்பதற்கும் காலை ஒடிப்பதற்கும் பல்லை பிடுங்குவதற்கும் எந்த காவல்துறை அதிகாரிகளுக்கும் அந்த உரிமை கிடையாது காரணம் சட்டம் மிக கடுமையானது எந்த காவல்துறை அதிகாரி கையை உடைத்தாரோ எந்த காவல்துறை இது கல்லை காலை உடைத்தாரோ அவர் வழக்கு நீதிமன்றத்தில் நீதிமன்றத்தில் கையேந்தி நிற்க வேண்டிய நிலை வரும் என எச்சரித்து அந்த காவல்துறை கைது செய்தவர்களை இருபத்தாலு மணி நேரத்தில் நீதிமன்றத்தில் ஆஜரப்படுத்த வேண்டும் என்ற விதியினை மீறி சட்டவிரோதமாக விரோதமாக கொண்டு கையை உடைத்து காலை உடைத்து மறைமுகமான சிகிச்சை அளித்து ஒரு திருநிறுத்தனமான நில அரசை காவல்துறையும் நடத்துவையானால் அது இந்த கூட்டமைப்பு வன்மையாக கண்டிப்பதோடு இங்கே நடைபெறுகின்ற பிரச்சினைக்கு தென்காசியாக இருக்கட்டும் தூத்துக்குடியாக இருக்கட்டும் நிலையாக இருக்கட்டும் முழுப்பு ஏறு முழு பொறுப்பு ஏற்க வேண்டியது அந்தந்த மாவட்ட தலைவர்கள் ஆட்சியாளர்கள் ஆனால் ஆட்சித்தலைவர்கள் இதை அமைதிப்படுத்துவதற்கு இதுவரை அனைத்து கட்சி கூட்டத்திலும் அனைத்து சமுதாயத்தினுடைய கூட்டத்தோ யாரையும் அழைத்து இந்த கூட்டத்தை நடத்தவில்லை மாவட்ட ஆட்சியாளருடைய அலட்சிய போக்கு காவல்துறையை ஏவி விட்டு அப்பாவி மக்களை பிரித்தால் சூழ்ச்சியாக இதை தடுத்து நிறுத்த வேண்டும் என அன்பு தம்பி வழக்கறிஞர் நேதாஜி தலைவர் மகாராஜன் கதிரவன் பவானி வேல்முருகன் மற்றும் அத்தனை தலைவர் வந்திருக்கிறோம் வந்திருந்து மாவட்ட ஆட்சியாளர் செய்ய தவறியதை தமிழக முதல்வர் கலைஞர் பக முதல் ஸ்டாலின் செய்யாதலை இங்கே எதிர்கட்சி ஆளுங்கட்சி செய்யாததை தெய்வீக திருமகன் தேவர்திருத்த நாங்கள் அமைதி நிலை வேண்டும் என்ற மன உறுதியோடு ஜாதி மதங்கள் கடந்து இந்த பகுதியில் அமைதி திகழ வேண்டும் என இங்கே கோரிக்கை வைத்திருக்கின்றோம் அதிகாரிகள் மீண்டும் ஒரு சாராக நடந்து ஜாதி பிரச்சினையை தூண்டுவார்கள் ஆனால் மக்களை திரட்டி போராட்டமும் சட்ட ரீதியாக எப்படி பிடிங்கிறதுக்கு இன்றைய மனித உரிமை அணைத்து நிற்கிறார்களோ அதை விட கடுமையாக இருக்கும் மாவட்ட ஆட்சியாளர்கள் குறிப்பாக தமிழக அரசு தலைமைச் செயலாளர் தென் மாவட்டத்தில் இருக்கின்ற குறிப்பாக தேவர் ஜெயந்திக்கு கூட்டுவார்கள் அனைத்து கலெக்டர்கள் அனைத்து எஸ்பியிலும் கூப்பிட்டு ஆலோசனை கேட்பாங்க அதே போல இந்த பிரச்சனைக்கு போர்க்கால நடவடிக்கையில் தமிழக அரசு எடுக்கவில்லை என்றால் அதன் விளைவுகளை தமிழக அரசு சந்திக்கும் என்று எச்சரித்து இந்த கூட்டமைப்பு தொடர்ந்ததை இந்த பணிகளை தொடர்ந்து நடத்தும் என உங்கள் வாயிலாக தெரிவித்துக் மக்கள் நன்றிக்கம் பண்ணுவேன்னு சொன்னீங்க தேவர் சமுதாயம் மக்கள் போராட்டம் பண்ண தடியடி நடக்கும் இந்த தேவர் குலத்தில் நீங்க பார்த்துருப்பீங்க அந்த தடியடியும் இப்போ கால் உடைத்ததையும் பார்த்தீங்கன்னா தேவர் சமுதாயத்துக்கு தான் நடந்திருக்கு அதை நீங்க எப்படி பாக்குறீங்க இன்னைக்கு அதை மீண்டும் மீண்டும் தேவர் சமுதாயம் தேவர் சமுதாயம் என்று சொல்லி ஒரு ஜாதியை தூண்டி விடுவதை போல தெரிகிறது பாதிக்கப்பட்டது தேவர் குலத்திலே பாதிக்கப்பட்டிருந்தால் சட்ட ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய அன்றைய அங்கிருக்கிற கோட்டாட்சியரும் வருவாய்த்துறையும் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் இன்னும் அந்த மக்கள் இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கிறார்கள் பவானி வேல்முருகன் அண்ணன் கதிரவன் சகோதரர் மகாராஜன் அவர்கள் யார் ரத்திஜாட்சி செய்தார்களோ ஒரு சில தனிப்பிற அதிகாரிகள் தவறு செய்தார்கள் ஜாதி சொன்னார்கள் அவர்கள் தடியடி நடத்தியவர்கள் மீது நீதிமன்றத்தில் இந்த விடுமுறை விடுப்பு முடிந்தவுடன் அவர்கள் மீது தனிப்பட்ட வழக்கு தொடரப்படும் நீதி முன்னால் அவர்கள் மண்டிடுவார்கள் திமுக ஆட்சிக்கு வந்தாலே தேவ சமுதாயத்திற்கு எதிரான ஒரு போக்கு நடைபெறும் என்று உங்கள் சமுதாய தலைவர்கள் பேட்டி கொடுக்குறாங்க அது குறித்து உங்களுடைய கருத்து ஒரு உளவியான விஷயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு இங்கே விஜயகுமார் என்பவர் இருந்தார் தச்சநல்லூரில் நடைபெற்ற தடியடி பிரகத்திலிருந்து அந்த மாதிரி ஒருசார நிலையை திமுக எடுத்து குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் முதுகலைத்தூர் கலவரத்தை எப்படி காங்கிரஸ் வித்திட்டு இன்று வரை விருட்சமாக நிற்கிறதோ அதே போல தொண்ணூற்றி ஏழு திராவிட முன்னேற்ற கழகம் இந்த பிரிவினை உண்டாக்கி அரசியல் அறுவடை செய்து வருகிறது அனைவருக்கும் தெரிந்த விஷயம் என்பதை உங்களுக்கு தெரியும் நாட்டு மக்களுக்கு தெரியும் நடப்பது இந்த கலவரத்தை உண்டாக்குவது ஒரு சாராருக்கு உரிமையாக இருந்து ஒரு சாராரை பழி வாங்குவது திமுக கடந்த கால வரலாறு இன்றும் தொடரும் என்பது நிசாரதமான உண்மை